2001 பிரபுதேவா நடிப்பில் வெளியான அள்ளித்தந்த வானம் திரைப்படம் மூலமாக சினிமா உலகில் இயக்குனராக அறிமுகமானவர் தான் எழுத்தாளர் விஜி அவர்கள். ஒரு இயக்குனரை ஏன் எழுத்தாளராக அறிமுகம் செய்கிறோம்னா, இவர் இது மட்டும் இல்லாமல் 2008 வெளியான வெள்ளித்திரை அப்படின்ற படத்தையும் இயக்கியிருக்காரு. இந்த படம் 2005 ரோஷன் ஆண்ட்ரூஸ் இயக்கத்தில் வெளியான உடையனு தாரம் அப்படின்ற மலையாள படத்துடைய அஃபிஷியல் ரீமேக். இந்த ரெண்டு படம் மட்டும்தான் அவர் கேரியரில் இயக்குனராக வேலை செஞ்ச படங்கள். பட் ரெண்டுமே பெரிய வரவேற்பே பெறலை. ஆனால் ஒரு எழுத்தாளராக இவருடைய பயணம் வெற்றியானது மட்டுமல்ல, அழகானதும் கூட. 2002 இயக்குனர் தீபக் அவர்களுடைய பாலா திரைப்படத்துக்கு வசனம் எழுதியிருந்தாலும் 2004 இயக்குனர் ராதாமோகன் கூட்டணியில் உருவான Azhagiya Theeye தான் இவருடைய திறமைக்கு அடையாளமாக மாறிச்சுன்னே சொல்லலாம். இந்த திரைப்படம் மூலமாக உருவான ராதாமோகன் விஜய் கூட்டணி 2005 பொன்னியின் செல்வன், 2007 மொழி, 2013 கௌரவம், 2018 60 வயது மாநிறம் அப்படின்னு அழகான திரைக்கதைகளாக தொடர்ந்துச்சு. இந்த படங்களில் உள்ள இன்னொரு ஒற்றுமை என்னென்னா, இதில் 2005 வெளியான பொன்னியின் செல்வன் தவிர மற்ற அனைத்து படங்களுக்கும் தயாரிப்பாளர் நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நட்பு கூட்டணி தான் வெள்ளித்திரை திரைப்படத்திற்கும் அஸ்திவாரமாக அமைஞ்சிச்சு. அப்புறமா 2014 பிரகாஷ்ராஜ் அவர்களுடைய நடிப்பு இயக்கம் தயாரிப்பில் வெளியான உன் சமையலறையில் திரைப்படத்துக்கும் வசனம் எழுத காரணமாக அமைஞ்சிச்சு. இந்த படம் இயக்குனர் ஆஷிக் அபு இயக்கத்தில் வெளியான சால்ட் அண்ட் பெப்பர் அப்படின்ற மலையாள படத்துடைய அஃபிஷியல் ரீமேக் தான். இந்த கூட்டணிகள் மட்டும் இல்லாமல் 2004 இயக்குனர் மோகன் ராஜா இயக்கத்தில் வெளியான எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி, 2005 இயக்குனர் சிங்கம்புலி இயக்கத்தில் வெளியான மாயாவி, அதே வருடத்தில் மலையாள இயக்குனர் ஷஃபி இயக்கத்தில் வெளியான மஜா திரைப்படத்திலையும் ஒர்க் பண்ணார். இந்த படம் அதே வருடத்தில் இதே இயக்குனருடைய இயக்கத்தில் வெளியான தொம்மனும் மக்களும்ன்ற மலையாள படத்துடைய அஃபிஷியல் ரீமேக் தான். அதுக்கப்புறமா மலையாளத்தில் 2014 வெளியான how old are you திரைப்படத்துடைய அதே கூட்டணி அதே படத்தை 2015 தமிழில் ரீமேக் பண்ணுறாங்க. அந்த படத்துடைய பெயர் 36 வயது நிலை. அந்த படத்துக்கும் வசனகர்த்தா விஜய் அவர்கள் தான். இந்த படத்துடைய இயக்குனர் ரோஷன் ஆண்ட்ரூஸ். இதுக்கப்புறமா 2018 இயக்குனர் கார்த்திக் தங்கவேல் இயக்கத்தில் வெளியான அடங்கமறு, 2019 வெளியான ஹாலிவுட் படமான கேப்டன் மார்வல் படத்துடைய தமிழ் டப்புடு வெர்ஷன், 2021 இயக்குனர் சமுத்திரகனி அவர்களுடைய வினோத சித்தம் அப்படின்னு தொடர்ச்சியாக எழுத்தாளராக பயணித்தாலும் 2024 இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடிப்பில் உருவான கோட் படம் தான் இது வரைக்கும் இவர் ஒர்க் பண்ண படங்களையே மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்ச படமாக அமைஞ்சிச்சு. இப்படி ஏகப்பட்ட சிறந்த படங்களில் எழுத்தாளராக இயங்கி இருந்தாலும், தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய வெற்றி படைப்பில் ஒர்க் பண்ணியிருந்தாலும், இப்போவும் எழுத்தாளர் விஜி அப்படின்னா பலருக்கும் தெரியாதது தான். தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் தமிழ் படைப்புலகிலேயே எழுத்தாளர்களுடைய சாபக்கேடுன்னு சொல்லலாம். இவ்வளோ ஒர்க் பண்ண இவரையே நமக்கு தெரியாத போது இன்னும் சின்ன சின்ன சிறந்த படங்களை ஒர்க் பண்ண ரைட்டர்ஸ் பற்றி சொல்லவே வேணாம். இப்படிப்பட்ட எழுத்தாளர்கள் பற்றின கருத்துக்களை பதிவு செய்கிறதன் மூலமாகவும் விவாத பரிமாற்றம் மூலமாகவும் தமிழ் சினிமாவில் எழுத்தாளர்களுக்கான பங்களிப்புக்கு ஒரு சின்ன மரியாதையை கண்டிப்பாக கொடுக்க முடியுன்ற என்னுடைய கருத்தை சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச எழுத்தாளர் விஜி அவர்களுடைய சினிமா பயணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் 7 Minute Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.